பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் இந்த பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வர இந்த நேரத்தில் பாரத பிரதமர் அடிக்கடி தமிழ்நாடு வராரு. இங்கே வந்து எனக்கு தமிழ் தாய்மொழியா இல்லையேன்னு வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாரு, என்னால் தமிழ் பேச முடியலையேன்னு வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாரு, அடிக்கடி பாரதியாரை மேற்கோள் காமிச்சு பேசுகிறாரு, திருக்குறளை பற்றி பேசுகிறாரு. இதெல்லாம் ஏதோ தேர்தலுக்காக போடுற நாடகமா? இவருக்கு நிஜமாவே தமிழ் மேலே அக்கறை இருக்கா? நிஜமாவே தமிழ் மொழி மேலே பற்று இருக்கா? இல்லை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் நேத்தி வரைக்கும் கடவுள் மறுப்பு, ராமன் ஒரு கடவுளே இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு திடீர்னு என் குடும்பத்தில் கூட ராம பக்தர்கள்லாம் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க, கோவிலுக்கெல்லாம் போகிறாங்க, அந்த மாதிரி இவரு ஏதாவது ஒரு ஸ்டண்ட் பண்ண பார்க்குறாரா அப்படின்னு கேட்குறவங்களுக்கான பதில் இந்த காணொலியில் இருக்குது. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். தமிழை பற்றி இப்போதான் பிரதமர் பேசுகிறாரா அப்படின்னு நான் தேடிட்டு இருந்தப்ப 2020 மூத்த பத்திரிகையாளர் திரு மாலன் அவர்கள் குமுதத்தில் எழுதியிருந்த ஒரு ஆர்டிக்கல் கிடைச்சது. அந்த ஆர்டிக்கல் அதுக்கப்புறம் நடந்த சில சம்பவங்களையும் சேர்த்து இந்த காணொலியில சொல்றேன். சமீபத்தில் தந்தி டிவிக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கும் தமிழகத்துக்குமான உறவு ஏக்தா யாத்ரா அப்படின்னு சொல்லி narendramodi அவர்கள், அத்வானி அவர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தும் போது அந்த காலத்திலேயே எனக்கு இந்த உறவு ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னாரு. அதுல ஒரு குறிப்பிட்ட புகைப்படத்தை நான் பார்த்தேன். என்னன்னா, திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் இருப்பாங்க, கூட நம்மளுடைய மோடிஜி, அத்வானி எல்லாரும் இருப்பாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு பாரதியாரோட படம் இருக்கும். அந்த காலத்திலேருந்தே பாரதியாரை பத்தின ஒரு ஈர்ப்பும் பாரதியாருடைய அந்த கொள்கைகள்ல ஒரு பிடிப்பும் நம்மளுடைய பாரத பிரதமருக்கு உருவாயிடுச்சு. அதுலயும் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட பாரதியார் நம்மளுடைய மோடி அவர்கள் ரெண்டு பேருடைய சிந்தனை ஒரே மாதிரி இருக்கும். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண் விடுதலை பேசுறது, விமன் எம்பவர்மெண்ட்டை பத்தி பேசுறது, நாட்டின் முன்னேற்றம், அதாவது ஆலைகள் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம், அந்த மாதிரியான அந்த பாரதியாருடைய கருத்துக்கள் வந்து இன்னைக்கு நம்மளுடைய மோடி அவர்களுடைய செயல்பாட்டோட ஒன்றிணைஞ்சு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ மோடி அவர்கள் இப்பதான் தமிழை பத்தி பேசுறாரா அப்படின்னு பார்த்தா 2015வது வருஷம், அதாவது 2004 இவர் பாரத பிரதமராக பொறுப்பேற்றுக்கிறாரு. 2015வது வருஷம் ஜனவரி 15ஆம் தேதி டெல்லியில ஒரு விழா நடக்குது. அந்த விழாவில் நம்மளுடைய திருக்குறளை குஜராத்தி மொழியில மொழிபெயர்த்து வெளியிடுறாரு. அப்போ அங்க அவர் அதுக்கு சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, யூனிவர்சல் வேதா, உலக பொதுமறை அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றதை இவர் ஆங்கிலத்துல யூனிவர்சல் வேதா அப்படின்னு சொன்னாரு. அதே 2015வது வருஷம் நவம்பர் மாசம் மலேசியால ஒரு கூட்டத்துக்கு கலந்துக்க போறாரு. அங்க கிட்டத்தட்ட 45 நிமிஷம் பேசுறாரு. மலேசியால பாத்தீங்கன்னா அவங்க மொத்த ஜனத்தொகையில 6% தான் தமிழர்கள். ஆனா தன்னுடைய பேச்சை துவங்கும் போதே ஒரு திருக்குறளோட துவங்குறாரு. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்புன்னு. இதுல அந்த மாலன் அவர்கள் அந்த ஆர்டிக்கல் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல இவர் வந்து அந்த திருக்குறளை பார்க்காம மனப்பாடமா தான் ஒப்பிச்சிருக்காரு. 2018வது வருஷம் ஏப்ரல் மாசம் சென்னைக்கு வராரு. அங்க திருவிடந்தை அப்படிங்கிற இடத்துல ஒரு இராணுவ அந்த கண்காட்சியை துவங்கி வைக்க வராரு. அங்க தன்னுடைய பேச்சை துவக்கும் போது தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படிங்கிற திருக்குறளை சொல்லி தான் தன்னுடைய பேச்சு துவக்கி வைக்கிறாரு. இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது 2018வது வருஷம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் தேர்தல் வரப்போகுது.
அதுக்கப்புறம் 2019வது வருஷம் யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியோட 74வது மீட்டிங்க்கு போறாரு. யூஎன்ல உலக தலைவர்கள் அத்தனை பேரும் கூடியிருக்காங்க. மக்கள் எல்லாரும் எப்படி சகோதரத்துவத்தோட இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, என் நாட்டுல ஒரு பிராந்திய மொழி இருக்கு, இது 3000 வருடங்களுக்கும் பழமையான மொழி. இந்த மொழியில கணியன் பூங்குன்றனார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய புலவர் இருந்தாரு. அவர் சொல்லியிருக்காரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த செய்யுளை சொல்லி அதற்கான விளக்கத்தையும் சொல்றாரு. இங்கதான் பாரதியோட அந்த கனவான தேன்மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை நினைவாக்கியிருக்காரு. 2020 லடாக்ல நம்ம ராணுவ வீரர்களோட பேச போறாரு. அந்த இடத்துலயும் ஒரு திருக்குறளை எடுத்துக்காட்டா சொல்லி ஒரு வீரனுக்கான 4 குணங்கள் என்ன அப்படிங்கறது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அங்க நம்ம வீரர்களுக்கு சொல்லி பேசுறாரு. அவர் அங்க சொன்ன திருக்குறள் என்ன அப்படின்னா, மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் ஒரு திருக்குறளை எடுத்துக்காட்டா சொல்லி பேசுறாரு. 2020 அவர் அப்பதான் பதவிக்கு வந்து ஒரு வருடம் ஆயிருக்கு. அங்க அவருக்கு தேர்தலை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மே 2023 நம்மளுடைய பாரத பிரதமர் பசிபிக் கடல்ல இருக்கக்கூடிய ஒரு சிறு தீவு நாடான பப்புவா நியூ கினிக்கு போறாரு. அந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த ஜேம்ஸ் மராபே நம்மளுடைய பாரத பிரதமரை எப்படி வந்து வரவேற்றாரு, நம்ம பாரத பிரதமர் பாதம் தொட்டு வணங்கினாரு, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அந்த நாட்டுக்கு போன பாரத பிரதமர் அந்த நாட்டினுடைய மொழியான டாக் பிசின் அப்படிங்கிற அந்த மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிடுறாரு. இதற்கு உதவுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பப்புவா நியூ கினியில ஒரு குறிப்பிட்ட அளவு தமிழர்கள் வாழறாங்க. அவங்க பல காலம் முன்னாடி இங்கே நாங்கள் போனவங்க. அங்க ஒருத்தர் அங்க வந்து வெஸ்ட் நியூ பிரிட்டன் ப்ராவின்ஸ் அப்படிங்கிற இடத்துல கவர்னரா இருக்கக்கூடிய சசீந்திரன், அப்புறம் அவருடைய துணைவியான சுபா சசீந்திரன், இவர்களுடைய உதவியோட அந்த நாட்டின் மொழியில நம்மளுடைய உலக பொதுமறையான திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிடுறாரு. இது மாதிரி போற இடங்கள் எல்லாம் தமிழை பத்தியும் தமிழரை பத்தியும் தமிழனின் பெருமையை பத்தியும் திருக்குறளை பத்தியும் பாரத பிரதமர் பல சந்தர்ப்பங்கள்ல பேசியிருக்காரு. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருக்கும் நம்மளுடைய பிரதமருக்குமான அந்த உறவு. பனாரஸ்ல இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியில சுப்பிரமணிய பாரதியாருக்காக ஒரு இருக்கையை உருவாக்கியிருக்காரு நம்மளுடைய பாரத பிரதமர். பாரதி கண்ட பல கனவுகளை நினைவாக்கியிருக்காரு நம்மளுடைய பாரத பிரதமர். அந்த கனவுகள் என்ன? தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லி பாரதி சொன்னோம். அதனால எல்லாருக்கும் ஃபுட் செக்யூரிட்டி, உணவு பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கொண்டு வந்த திட்டம் தான் பார்த்தீங்கன்னா கரீப் கல்யாண் யோஜனா. எல்லாருக்குமே உணவு பாதுகாப்பு இருக்கணும். இதுல இன்னைக்கு கிட்டத்தட்ட 83 கோடி பேர் மக்கள் பயனடைகிறாங்க. அடுத்தது ஆலைகள் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம். இந்தியாவை உலகத்தினுடைய மிகப்பெரிய உற்பத்தியாளராக ஏற்றுமதியாளராக மாத்துறதுக்கான அனைத்து தொழிற்சாலைகளையும் இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காரு பாரத பிரதமர். கல்வி சாலைகள் செய்வோம். கல்வி அப்படிங்கிறத வந்து பிஸ்னஸ் ஆக்குனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திராவிட மாடல் தான். ஆனால் அதை மாற்றி எல்லாருக்கும் மிக குறைந்த விலையில தரமான கல்வி கிடைக்கணும், உலக தரத்திலான கல்விகள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பாரத பிரதமர் கொண்டு வந்தது தான் PM Sri schools. அது மட்டும் இல்லாமல் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறதுல இப்போ கொண்டு வந்திருக்கிற மும்மொழி கொள்கையில 5ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா மாநிலத்தில் இருக்கிறவங்களும் அவங்களுடைய தாய்மொழியில தான் கற்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். அதே மாதிரி அவங்க அந்த 3 மொழியில இந்தியாவினுடைய ஏதாவது ஒரு மொழியை சூஸ் பண்ணிக்கலாம். ஹிந்தியை தான் சூஸ் பண்ணணுங்கிற எந்த அவசியமுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிற மாநிலத்து மொழியான தெலுங்கையோ கன்னடத்தையோ சூஸ் பண்ணிக்க முடியும். ஏதோ ஒரு இந்திய மொழியை கற்றுக்கணும், அவ்வளோதான். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு சொன்னான் பாரதி. அதே மாதிரி இந்த விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுற கிசான் சம்மான் நிதி, அவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கான உதவித்தொகை அப்படின்னு சொல்லாம விவசாயிகளுக்கான சன்மானம், இந்த விவசாயத்தை பண்றவங்களுக்கான சன்மானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்மளுடைய பாரத பிரதமர். அதே மாதிரி நம்மளுடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த விவசாயிகளை பத்தி சொல்லும்போது அன்னதாத்தா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உணவளிப்பவர்கள், வெறுமனே விவசாயிகள் இதை மற்ற தொழில் மாதிரி சொல்லாம உணவளிப்பவர்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விவசாயிகளை அவங்க சொல்லவே சொல்றாங்க. அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் அப்படின்னு பாரதி கனவு கண்டா. அதை இன்னைக்கு நிரூபிக்கிற விதமா இந்தியாவினுடைய அந்த கப்பற்படையை மிக வலிமையானதாக்கி இந்த இண்டோ பசிபிக் ரீஜன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஏரியால இன்னைக்கு நாங்க தான் ராஜா அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கான மெசேஜை உலகத்துக்கு சொல்லியிருக்காரு. சமீபத்தில் இந்த ரெட் சி பக்கம் நடந்த அந்த பல பிரச்சனைகளாக இருக்கட்டும், சொமாலி பைரேட்ஸ் கிட்டேருந்து பல நாட்டு அந்த கப்பல்களை காப்பாத்தினதா இருக்கட்டும், இந்திய கடற்படை அவங்களோட பலத்தை நிரூபிச்சிருக்காங்க. பெண் விடுதலை, பெண்ணுக்கான சம உரிமை அப்படின்னு சொல்லி இந்த விமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி பேசினதுல பாரதிக்கு இணை வேற யாருமே கிடையாது. அந்த கனவையும் நினைவாக்கியிருக்காரு நம்மளுடைய பாரத பிரதமர். நாரி சக்தி அப்படின்னு சொல்லி இப்போ இந்த 2024வது வருடத்துல நடந்த நம்மளுடைய குடியரசு தின விழாவில் பார்த்தீங்கன்னா அந்த பெரேட்லேயே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள், பெண் சக்தி, நாரி சக்தி அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு காமிச்சிருக்காங்க. இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல பெண்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத காமிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கான அந்த இடஒதுக்கீடு மசோதா, விமன் ரிசர்வேஷன் பில் 2023 33% இடஒதுக்கீட்டை பெண்களுக்காக உறுதிப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி பல திட்டங்கள் விமன் பெண்களை வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆக்கிறதுக்காக முத்ரா லோன்ஸு, அதே மாதிரி பழங்குடியின பெண்களுக்காக ஸ்டாண்ட் அப் இந்தியா அப்படின்னு சொல்லி பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பெண்களை வந்து எம்பவர் பண்ணணுங்கிறதுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. விழலுக்கு நீர் பாய்ச்சி மாய மாட்டோம் அப்படின்னு சொன்னான் பாரதி. அதே மாதிரி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த மானியங்கள் மக்களுக்கு போகாம அதனை வந்து இடையில வந்து பல இடங்கள்ல தரகர்கள் கையில போறதை நிறுத்துறதுக்காக டைரக்ட் பெனிஃபிஷியரி ஸ்கீம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காரு. இதை பத்தி நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லும்போது கூட we have plugged in the leakage, எங்கேயோ ஒரு இடத்துல வீணா போயிட்டு இருந்ததை நாங்கள் சரியா அடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த பாரதியின் கனவையும் நினைவாக்கியிருக்காரு. வீணில் உண்டு களித்திருப்போரே நிந்தனை செய்வோம் அப்படின்னு சொன்னான் பாரதி. பாரதி வந்து ஒரு தீர்க்கதரிசி. அதனால ஒருவேளை அவனுக்கு அன்னைக்கு தெரிஞ்சிருக்கலாம், வருங்காலத்துல இந்தியாவில் வாரிசு அரசியல்னு ஒன்று இருக்கும், வெறும் அப்பா தாத்தா பேர் இல்லைன்னா அப்பா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா பேரை வச்சு மட்டுமே அரசியலுக்கு வருவாங்க, அது மட்டுமே அவங்களோட குவாலிஃபிகேஷனாக இருக்கும், அப்படிப்பட்டவங்களும் வருவாங்க, நாட்டை ஆள்றதுக்கான அந்த வாய்ப்பு கேட்டு வருவாங்க அப்படின்னு பாரதிக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவங்கள நிந்தனை செய்வோம் அப்படின்னு சொல்லி பாரதியார் அன்னைக்கே நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த விஷயத்த மிகச்சரியா செஞ்சுட்டு இருக்காரு நம்மளுடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள்.
15க்கும் மேற்பட்ட பிரதமர்கள் இந்தியாவை ஆண்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில் யாராவது ஒரு பிரதமர் தமிழை பற்றியோ இல்லை தமிழில் ஒரு திருக்குறளை எடுத்துக்காட்டு சொல்லியோ ஒரு புறநானூரை எடுத்துக்காட்டு சொல்லியோ இது வரைக்கும் பேசி யாராவது கேட்டிருக்கீங்களா? போகிற இடங்கள்லாம் தமிழை பற்றியோ தமிழர்களை பற்றியோ தமிழ் மொழியினுடைய பெருமையை பற்றியும் தமிழ் மொழியினுடைய தொன்மையை பற்றியும் பேசுகிற ஒரே பிரதமர் யார் அப்படின்னா நம்மளுடைய பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் தான். தமிழுக்கு பாதுகாவலர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய பல தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க தமிழை பற்றி எத்தனை இடத்துல பேசியிருக்காங்கன்னு பாருங்க. ஆனால் குஜராத்திய தாய்மொழியாக கொண்ட நம்மளுடைய பாரத பிரதமர் தமிழை பற்றியும் தமிழர்களுடைய பெருமையை பற்றி எத்தனை இடத்துல பேசியிருக்காரு அப்படின்னு பாருங்க. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.